பரத்வாஜ ரிஷின்னு ஒருத்தர் இருந்தார். அவருக்கு 86 வயசு. படிச்சுக்கிட்டே இருந்தார், படிச்சுக்கிட்டே இருந்தார். ஒரு நாள் இந்திரன் வந்தான். சாமி என்ன பண்ணிட்டு இருக்கிறேன்னு. எல்லாம் படிக்கிறேன் போனாராம். ஓ, இவ்வளோ படிச்சிருக்கியா, இன்னும் எவ்வளோ படிக்கணும்னு தெரியுமாண்ணா? தெரியலையா பானாராம். அதான் அங்கே பாருண்ணா, இமயமலை அளவுக்கு இவன் படிக்க வேண்டிய புக்கெல்லாம் குவிஞ்சு கிடக்குது. இவர் தலைமையில் கழிச்சுன்னு உட்காந்துட்டார். ஐயோ எனக்கு 86 வயசாச்சே, நான் இனிமேல் எப்போ படித்து இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுன்னு. அவன் சொன்னான், கண்ணை மூடிட்டு சும்மா உக்காரியான்னா. இவர் கண்ணை மூடிட்டு சும்மா உட்காந்தார். 12 வருஷம் சும்மா உட்காந்துருந்தார். அந்த 12 வருஷத்துக்குள்ளோ இமயமலை மாதிரி இருந்த அத்தனை நாலேஜும் இவருக்குள்ளே வந்துச்சு. அதனால் மேனிஃபெஸ்டேஷன் ஆஃப் the perfection என்று விவேகானந்தர் சொல்வது இதுதான். You are already knowing everything. ஒரு கம்ப்யூட்டர் இருக்குது, ஒரு 20,000 ரூபாய் 25,000 ரூபாய் கொடுத்து வாங்கின பிளாஸ்டிக் டப்பா, அதுக்குள்ளே என்ன ஆகுது, 2 சிப்பு 3 வயிறு. ஆனால் அதில் நீ உன்னோட பாஸ்வேர்டு போட்டுட்டு உள்ளே நுழைஞ்சிட்டியன்னா உலகத்தில் இருக்கிற எல்லா வெப்சைட்லையும் எல்லா நாலேஜும் அதில் இருக்குது. ஒரு ஆயுசு பூரா நீ தாடி வளர்த்துன்னு சோடா புட்டி கண்ணாடி போட்டுன்னு படித்தா கூட எல்லா வெப்சைட்டையும் உன்னால் படிக்கவே முடியாது. அப்போது ஒரு பிளாஸ்டிக் டப்பாக்கு இவ்வளோ ரிட்டர்னிங் கெப்பாசிட்டி இருக்கே, அத்தனை வெப்சைட்ஸ் அவ்வளோ நாலேஜ் ஒரு ஆயுசுலேயே படிக்க முடியாதது. அப்போ மனுஷன் எத்தனை பிறவி எடுத்திருப்பான்? அத்தனை பிறவிகளுடைய மெமரி சிப் அவங்ககிட்ட இருக்கு, ஏற்கனவே இருக்குது மண்டையில் மசாலா. இவன் ஏதோ இப்போதான் எல்லாத்தையும் படிக்கணும்னு நினைக்கிறான். ஆனால் the best way to assimilate knowledge is to close the eyes and sit silent. அவ்வளோதான். கண்ணை மூடி உக்காந்துரு. உன்னால் ஒரு 12 வருஷம் அப்படி உட்கார முடிஞ்சால் உலகத்தில் இருக்கிற எல்லா அறிவும் உனக்கு வந்துடும். நீ படிக்கவே வேண்டியதில்லை. ஸ்கூல் பக்கம் கூட நீ தலை வச்சு படுக்கவே தேவையில்லை. Everything is enshrined in you already. குலவித்தை கல்லாமல் பாகம் படும். நாலடியார். படிக்கவே வேணாம், கல்லாமல் பாகம் படும்னா நமக்கு வந்துடும் அதெல்லாம். அதனால் எமர்சன் சொன்னான், after all I know only one thing, that is that I don't know anything. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரு விஷயந்தான், அது என்னன்னா எனக்கு ஒன்றுமே தெரியாதுங்கிறது. After all I know only one thing, that is that I don't know anything. கற்றது கைமண்ணளவு, கல்லாதது உலகளவு. நான் படித்தது இவ்வளோ, படிக்காதது அவ்வளோ. கல்லாதது உலகளவு என்று உற்ற கல மடந்தை ஓதுகின்றாள். இப்போ என்னதான் பண்ணி தொலைக்கணும்? கல்வி கரையில் எவ்வளோதான் படித்தாலையும் படித்து முடிக்காத அளவுக்கு கரை இல்லாத கடல் கல்வி என்பது. படிக்கிறவங்கிறானே அவனுக்கு 60 70 80 தான் ஆயுசு. கற்பவர் நாள் சில. அந்த 60 70 80 வயசு ஆயுசுலையும் அவனுக்கு கண்ட கண்ட வியாதியெல்லாம் வருது. மெல்ல நினைக்கின் பிணிப்பல, அவ்வளோ வியாதிங்க இருக்குது உலகத்தில். தூங்குற நேரம் வேறு, 24 மணி நேரத்தில் எப்படியும் 8 மணி நேரம் தூங்குறதுல போயிடுச்சு. மீதி 8 மணி நேரம் ட்ராவலில் அதுக்கு இதுக்கெல்லாம் செலவாகி போச்சு, குளிக்க சாப்பிடலாம். ஸோ 8 ஹவர்ஸ் தான் ஒர்க் பண்ணுறதுக்கே நமக்கு கிடச்சிருக்கு. அதனால் கற்பவர் நாள் சில மெல்ல நினைக்கின் பிணிப்பல. இப்போ என்ன பண்ணணும், இருக்கிற டைமுக்குள்ளோ எப்படி ஒரு அன்னப்பறவையானது பாலை மாத்திரம் எடுத்துக்கின்னு தண்ணியை விட்டுடுதோ அந்த மாதிரி அன்ப்ரெடிக்டிவாக இருக்கிற நாலேஜை தேடாமல் ப்ரெடிக்டிவாக இருக்கிற நாலேஜை மாத்திரம் தேடணும். அன்னப்பறவையை போல வெறும் பாலை எடுத்துக்கொள்ள வேண்டும், தண்ணியை விட்டுடணும். தெல்லிதின் நல்ல தெளிவான அறிவோடு தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவுறவே மொழிந்திடுதல். பாரதி. தெல்லிதின் ஆராய்ந்து அமைவுடைய கற்பவே, நல்லா ஆராய்ச்சி பண்ணி எது தேவையோ அதை மாத்திரம் கற்றுக்கோ. பாலுன் குறுகின் தெரிந்து, குறுகுனாக்கா அன்னப்பட்சி, பாலை மாத்திரம் எடுத்துக்கொள்ளுகிற அன்னப்பறவையை பார்த்து தெரிந்துக்கோ. அதுதான் ராமகிருஷ்ண மடத்தோட சிம்பிளே அன்னப்பட்சி தான். ஸோ கல்விக்கரையில் கற்பவர் நாள் சில மெல்ல நினைக்கின் பிணிபல தெல்லிதின் ஆராய்ந்து அமையுடைய கற்பவே பாலுன் குறுகின் தெரிந்து. நாலடியார்.